ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் நம்ம இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸில் பட்டு சாரீஸ் ஆஃபர் பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். இதெல்லாமே நமக்கு ஆஃபரில் டேக் இப்போ தான் வந்து அந்த அண்ணாலாம் போட்டுட்ருக்காங்க.
அதெல்லாம் ஆஃபராக்கா? டேக் போட்டுருக்காங்க.
அந்த அக்கா வந்து அடுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஆஃபருக்காக எடுத்து வச்சுருக்கக்கூடிய பட்டு தான்.
அக்கா நடுவில்
சூப்பர் சூப்பரான பட்டு. இதில் வந்து உங்களுக்கு செலக்டிவ் கலெக்ஷன்ஸை வந்து நான் இன்றைக்கி வீடியோவில் காமிக்க போகிறேன்.
அக்கா ஒரு சேலை எடுத்து.
செம செமையான கலெக்ஷன்ஸ் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு வந்து தேர்ட்டி அண்ட் ஃபிஃப்டி ரெண்டுமே இருக்குது.
என்னக்கா? ப்ரொக்கெட் சாரீ செமையாக இருக்கும். இந்த சாரீ நல்லா இருக்கும் எனக்கு கட்டினா.
நான் வந்து எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை வந்து இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே ஷோ பண்ணி காமிக்க போகிறேன். நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பட்டு சாரியில் வந்து நிறைய ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க.
டபுள் சைட் பார்டர்.
நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பட்டுக்காக தான் வெயிட் பண்ணுறீங்க.
ம்.
ஏன்னா எப்போ நமக்கு தேர்ட்டி அண்ட் ஃபிஃப்டிலாம் நமக்கு பட்டெல்லாம் ஆஃபரில் வரும் அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நிறைய பேர் ஆவலாக இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஷாப்லேருந்து. ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவும் நீங்கள் வாங்க முடியும், ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்க முடியும்.
இந்த இந்த சாரீ பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து காமிக்க போகிற ப கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மயில் கழுத்து கலருன்னு சொல்லுவாங்க.
ஐயோ கலர் நல்லா இருக்குக்கா.
அந்த கலரில் நல்ல ஒரு க்ரீன் கலரு பார்டரில் சாரி பல்லுவில் கொடுத்துருக்காங்க.
ஆ அக்கா அப்படி தூக்கி பிடிங்க, உங்கள் ஃபேஸ் தெரியட்டும்.
பார்டர் கூட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலர் தான். சூப்பரான ஒரு கலர் அண்ட் கலெக்ஷன்ஸில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வருது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய பட்டு தான். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு மாங்காய் வரும். அந்த மாங்காயில் ஸ்டோனும் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கங்கே உங்களுக்கு ஸ்டோன் ஸ்டோன்ஸும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஜிகு ஜிகுன்னு சூப்பரான ஒரு சாரீ.
ம் பொள்ளாச்சி
எனக்கு பிடிச்ச ஒரு கலரு. எனக்கு பிடிச்ச கலர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு க்ரீன், நல்ல ஒரு பேரட் க்ரீன், இதெல்லாமே எனக்கு பிடிச்ச ஒரு கலரு.
வரலையாண்ணா? ஆ
இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடுது. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா புட்டா வர மாதிரி ஜக்கார்ட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. கலர் கலரும் நல்லாயிருக்கு.
ஓகே, அடுத்ததுக்கா.
கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து நிறையா கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டில் மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வெட்டிங் சாரீஸ் தான். நீங்கள் எல்லாமே எது வேணும்னாலுமே நீங்கள் வந்து ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம்.
ஓகேக்கா, அடுத்ததுக்கா.
இந்த வீடியோ ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து டேக்கோட நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
அக்கா இந்த பார்டரு சூப்பராக இருக்குங்கக்கா.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது அப்படியே ஜொலிக்குதுக்கா வீடியோவில்.
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
ம் ஃபுல் காப்பர். ம்
நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக்கை தட்டி விட்டுட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
நல்ல கலருக்கா. நல்ல கலராக இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. ஏங்க்கா கலராக இருக்கிறவங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும்.
ரிச்சா இருக்குது பாருங்க இந்த சாரி.
போலாமா?
அது சளி வேறங்களா, ரொம்ப காத்து வர மாதிரி இருக்கு ஏசியில் இருக்கங்காட்டி.
ஷார்ட்ஸ் எடுத்துட்டியா?
வர முடியாது இன்னைக்கு வரலைன்னா நாளைக்குலாம் எங்களுக்கு வேலை பிடிக்கும். ஆமா.
ஷார்ட்ஸு
எடுக்கிறோம். பட்டுலேயே எடுப்போமா? பட்டில் பாதி எடுத்துட்டு போயிடலாம், அப்புறம் கீழே போய் எடுத்துக்கலாம், டைம் ஆயிரும்.
ம் அவ்வளோதான், லாஸ்ட்டு சாரி.
முடிஞ்சுதா? மூணு எடுத்துட்டீங்களா?
எல்லாம் நாலு நாலு வீடியோ, எட்டு எட்டு சா எட்டு வீடியோ எடுத்துட்டேன்.
நாலு எடுத்துட்டீங்க, மொத்தம் எட்டு.
அதில் பாதி இருக்குது, ஒம்பது வீடியோ ஆயிரும். அங்கே கீழே போய் தொட்டியை மட்டும் கவர் பண்ணிட்டேன் நான். கொஞ்சம் எடுத்தேன், கொஞ்சம் எடுக்கல.
அதான் கவர் பண்ணிட்டு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டுருங்க.
எவ்வளோ? இது இது பண்ணிடலாமா?
நானும் எட்டு தான் இல்லை, அங்கே கீழே போய் பார்த்துக்கலாம்.
ஆ
ஷார்ட்ஸ் எடுப்பீங்களா? ரெண்டு
ரெண்டு ரெண்டு எடுத்துக்கலாம். ஏன் அதே எடுத்துக்கலாம், போதும் போதும் சுதா.
ஷார்ட்ஸு அதான் ஷார்ட்ஸ் ரெண்டு போட்டு நான்.
ஆ
ஏ தம்பி வாடா, ஷார்ட்ஸ் எடுத்து கொடுக்கலாம்.
ஓகேக்கா, பாய் சொல்லுங்க.
ஏ அக்காவுக்கு ஒரு நாலு புடவை எடுத்து வாடா.
ஆனால் அன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். கலர் காம்பினேஷன் கூட பாருங்கள், ரொம்பவுமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மிஸ்மேட்சிங் கலர்லலாம் வந்து கிடைக்கிறது ரேரு. நம்ம ஷாப்பில் வந்து இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா முப்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் பை பண்ணிக்க முடியும்.
ரேட்டு காமிங்கக்கா. ப்ளவுஸ் காமிங்கக்கா. ஓகேக்கா,
இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலுமே நீங்கள் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஷாப்பில் அழகாக பர்ச்சேஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது புது அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மளோட இன்ஸ்டா பேஜும் நம்மளோட ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ கொடுத்துக்கோங்க.
அவ்வளோதாக்கா, எடுங்கக்கா.
அதுலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராகவே வந்து நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம ஷாப்பில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தாலும் உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் எல்லா கலெக்ஷன்ஸுமே ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் கிட்ஸ் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீக் நான் வீடியோக்காக போகும்போது கண்டிப்பாக வந்து அந்த கிட்ஸ் கலெக்ஷன்ஸை வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் உங்க எல்லாருக்கும்.
ப்ளவுஸு க்ரீனு தானாக்கா? இது என்னப்பா, இது என்னக்கா ஆஃப் அண்ட் ஆஃபா? ஓ சரி சரி. ஆ ஓகே, வாடாமல்லி கலர்.
ப்ளவுஸ்க்கா? ஓகேக்கா. ஓகேக்கா. நீங்கள் எவ்வளோ அழகாக மடிக்கிறீங்க முதற்கொண்டு வீடியோவில் வருது. என்னக்கா? டிஷ்யூவாக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது எல்லாமே சூப்பரான பட்டு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இதெல்லாமே எனக்கா சாஃப்ட் சில்கா? என்னது?
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க.
ஃபேன்சி சாரி, ஃபேன்சி பட்டு ரேட்டுக்கா?
கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் எல்லாமே வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நான் காமிக்கிறேன். நிறைய ஆஃபர்ஸுமே நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த ஆடி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் மழை தான் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். ரெகுலர் அப் அப்டேட்டாகவே நம்ம சேனலை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மறுபடியும் நம்ம வந்து மீட் பண்ண போகிறோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.
இது ஃபுல்லுமே காப்பர் ஜரி உங்களுக்கு.
ம்.